நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூரிலிருந்து உங்கள் கொடிக்கம்பம் ஜோதிடர் எஸ்பி சோமசுந்தரம் பேசுகிறேன். என்னுள் கலந்து என்னில் நிறைந்து என்னை வழிநடத்தும் திருமுருகன் திருவள்ளுக்கு கோடான கோடி நன்றிகள். ஆயிரக்கணக்கான ஜோதிட சுருதிகளையும் அதன் சூட்சங்களையும் எனக்கு கற்றுத்தந்த எனது குருநாதர் சிங்களாந்தபுரம் எஸ் அனாசியன் பொற்பாதங்களை பணிந்து வணங்கி மகிழ்கிறேன். நமது காணொளியை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கும், ஆதரவு வழங்கிக் கொண்டிருக்கும் என் ஜோதிட சொந்தங்களுக்கும் எனது மாணவர்களுக்கும் எனது வாடிக்கையாளருக்கும் கனிவான வணக்கங்களும் வாழ்த்துக்களும் நன்றிகளும். இன்று நாம் இந்த பதிவில் காண இருப்பது ஒரு அற்புதமான தலைப்பு. அரசனையும் ஆண்டியாக்கும் கிரகம் எப்படி இருக்கும் என்ற தலைப்பில் ஒரு சிறிய கருத்தை தெரிந்து கொள்வோம். அரசனையும் ஆண்டியாக்கும் கிரகம் எப்படி இருக்கும் என்ற தலைப்பில் பார்ப்போம். குறிப்பாக ஒரு ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா சில இடங்களில் சில கிரகங்கள் அமர்ந்து விட்டால் மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். அதே நேரத்தில் சில இடங்களில் சில கிரகங்கள் அமைந்து விட்டால் மிகப்பெரிய தோல்வியை கொடுக்கும். வாழ்க்கை, மனித வாழ்க்கை மூணாக பிரிச்சுக்கலாம். சாதாரண வீட்டில் பிறந்து தன்னுடைய அறிவாலும் உழைப்பாலும் ஜாதக யோக அமைப்பாலும் பெரிய வெற்றி தோற்றங்கள் உண்டு. அதே நேரத்தில் ஒரு பெரிய இடத்தில் பிறந்து தன்னுடைய அறியாமையாலையும் இயலாமையாலையும் மற்ற நம்பியும் தனக்கு தெரியாததை செஞ்சு பெரும் செல்வத்தை இழப்பதும் உண்டு. சிலர் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய சொத்தை பெருக்க மாட்டாங்க, சுருக்க மாட்டாங்க, அப்படியே வாழ்ந்துட்டு போயிடுவாங்க. இப்படி பல விதமான வாழ்க்கை மக்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அது இயல்பு, அது அவர்கள் வாங்கிட்டு வந்த விதிப்பயன். ஆனால் ஒரு இந்த இப்போ நான் சொல்லப்படுற உதாரண ஜாதகம் பார்த்தீங்கன்னா, ஒரு பெரிய குடும்பத்தில் பிறந்த ஜாதகர், நூற்றுக்கணக்கான ஏக்கர் நிலம் இருந்த ஜாதகர், இன்று தான் செய்யக்கூடாத தொழிலை செஞ்சு பல துன்பங்களுக்கு ஆளாகி கடனுக்கு ஆளாகி கிட்டத்தட்ட ஒரு ஒரு நாற்பது கோடிக்கு அளவு சொத்தை இழந்துட்டார். அரசனாக வாழ வேண்டிய அமைப்புள்ள ஜாதகர் இன்று வந்து கூலி வேலைக்கு போலவுக்கு தாழ்ந்து போயிட்டார். அதுக்கு என்ன காரணம் என்றால் அவருக்கு அமைந்த கிரகம்தான் காரணம். அரசனையும் ஆண்டியாக்கும் கிரகம் எப்படி இருக்குன்னு சொன்னோம்லவா, அரசனைப் போல வாழ வேண்டிய ஒரு ஜாதகர் இன்று ஆண்டிக்கு சமமாக வாழ்கிறார் என்று சொன்னால் அவருக்கு அமைந்த கிரகமும் நடக்கும் திசையே காரணம். சரி, ஸ்க்ரீனில் பாருங்கள், ஒரு உதாரண ஜாதகம் தான் இது. ஒரு ஆண் ஜாதகம். இருபத்தஞ்சு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு ஆறு இருபது பிஎம். நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா இவருக்கு அவிட்டத்தில் பிறந்தவர், ரெண்டாம் பாதம், மகர ராசி, லக்கண சிம்ம லக்கணம். லக்கணத்திலேயே சனி பகவான் ராகு, லக்கணத்துக்கு ஐந்தில் சுக்கிரன், அது தனுசுல சுக்கிரன், ஆறாம் இடத்துல சந்திரன், ஏழாம் இடத்துல கும்பத்தில் சூரியன், செவ்வாய், புதன், கேது, கடகத்தில் குரு பகவான், கடகத்தில் குரு பகவான். நவாம்சம் எடுத்துட்டிங்கன்னா சிம்ம லக்கணம் வரல வர்க்கோத்தமம் தான். கன்னியில் குரு பகவான் சனி பகவானும், விருச்சிகத்தில் செவ்வாய் ராகு, தனுசுல வந்து சுக்கிரன் வர்க்கோத்தமம், மகரத்தில் சூரியன், ரிஷபத்தில் வந்து புதன் கேது.
இவர் பிறக்கும்போது செவ்வாய் தசை அஞ்சு வருஷம் ஆறு மா அஞ்சு வருஷம் அஞ்சு மாதத்துக்கு பிறந்திருக்கார். ஐந்து வருடம் நான்கு மாதம் இருபத்தி ஏழு. இவர் பிறந்தது வந்து நாமக்கல் மாவட்டங்க. இப்போ வயசு நாற்பத்தேழு நடந்துகிட்டு இருக்கு. நடப்பு திசை சனி திசையில் கேது பற்றி ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த சனி திசை வந்து இப்போ அஞ்சு வருஷத்துலேயே எல்லாமே முடிச்சு கட்டியாச்சு. காரணம் கேட்டிங்களா, நல்லா பாருங்கள். ஒரு கிரகம் எங்கே எந்த வீட்டில் இருந்தால் தீமையை தரும், தோல்வியை தரும் அல்லது ஆண்டியாக்கும் என்ற ஒரு கருத்தை ஒரு அற்புதமான நூல் பால சொல்லுகிறது. இது மூல நூல் தான், அற்புதமான நூல். நவீன ஜோதிட சிந்தாமணி இந்த பாட்டு அமைஞ்சிருக்குது. நாலு வரி பாட்டு தான், சும்மா நச்சுன்னு அருமையாக இருக்கும். சீர்மிகு சிம்மம் தன்னில் செவ்வாய் கேது ராகு கார்மேனி மந்தன் போன்றோர் கழித்திட உதித்த மாந்தர் பேர்மிகும் அரசனே என்றாலும் பெருநிதி வளம் இழந்து பார்மிசை ஆண்டியாக பரிதவித்து வருவார் மாதையின் பாட்டு. அற்புதமான பாடல். மீண்டும் பாடல் நினைப்படுத்தும் பாருங்க. நாலு வரி பாட்டு தான். சீர்மிகு சிம்மம் தன்னில் செவ்வாய் கேது ராகு கழித்திட உதித்த உதித்தோர் கார்மேனி மந்தன் போன்றோர் கழித்து உதித்த மாந்தர் பேர்மிகும் அரசனே என்றாலும் பெருநிதி வளம் குறைந்து பார்மிசை ஆண்டியாகி பரிதவித்து வருமாதின் பாட்டு. அருமையான பாடல். அப்போ சிம்மங்கிற சிம்மத்தில், அதாவது சூரியனோட வீட்டில் இயற்கை பலன் சொல்லிய அனைவருமே அஞ்சு பாவர் இயற்கை பாவர் இருக்காங்க. அது சூரியனை விட்டுருங்க. செவ்வாய் கேது சனி ராகு நாலு பேரில் யார் இருந்தாலும் அவங்க திசை வந்துட்டால் அவன் ஜாதகம் சொத்தை இழந்துருவான் என்பது பாடலுடைய சாராம்சம். இவ்வளோதான். பெரும் நிதி பலம் இழந்து பாருங்க, பெரும் நிதி பலம் இழந்து பார்மிசை ஆண்டியாக பரிதவித்து வருவார்னு போட்டிருக்கு. அப்போ என்ன அர்த்தம்? சிம்மத்தில் சனிமான் இருந்தாலும் ராகு இருந்தாலும் கேது இருந்தாலும் செவ்வாய் இருந்தாலும் சுபர்கள் தொடர்பில்லாமல் இருந்தால் அந்த காலகட்டத்தில் திசாபுத்தி நடைபெற்று வந்தால் சொத்தை இழப்பார். தன்னுடைய தன்னுடைய பெருநிதி இழக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதாவது அவர் பெரும் அரசனாக இருந்தால் கூட ஆண்டியாரனுக்கு பாடலுடைய சாராம்சம். இவர் வந்து பார்த்தீங்களா வயசு முப்பது வயசுக்கு மேலே சுயதொழில் செய்ய ஆரம்பித்து படப்படப்படன்னு வந்தார். ஆனால் ஒரு குறிப்பிட்ட வயசுக்குள்ளே, ஒரு ஏழு எட்டு வருஷத்துக்குள்ளே ஏகப்பட்ட விரயத்தை சந்தித்து பூமி வாங்கி போட்டு வாகனம் போட்டு ஃபைனான்ஸ் செய்து இப்படி பல விதமாக தொழில் செஞ்சுங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்களா ஒரு முப்பது கோடி ஸோ இழந்துட்டார். அதுக்காக ஒரு சொத்தை விற்று, நிறைய சொத்தை விற்றதில் இன்றைக்கி அந்த சொத்தை மதிப்பு பார்த்து இன்றைக்கி ஒரு இன்றைக்கி வந்து எழுபது கோடிக்கு மேலே போகும். ஆக வந்து ஒரு கிட்டத்தட்ட பார்த்து எழுபது கோடி ரூபா பண பொருளாதாரத்தை இழந்துட்டு இந்த வயசு இழந்துட்டு இன்றைக்கி சாதாரணமாக இருக்காருன்னா அதுக்கு காரணம் அவருடைய ஜாதக அமைப்பு, கிரக அமைப்பு, திசாபத்தியோட அமைப்பு.
இவர் பாருங்கள், சிம்மத்தில் வந்து சனி பகவான் இருக்கார், ராகு இருக்கார். சிம்மத்தை வந்து சூரியன் பார்த்துறாரு, செவ்வாய் பார்த்துறாரு, கேதும் பார்த்துறாரு, புதன் பாவர் இயற்கை பாவிய, அதாவது பாப்பா அவரும் பாவியாயிருவார், அவரும் பார்த்துறாரு. சிவ சனி சூரியன் பரிவர்த்தனை. ஆக மொத்தம் பாருங்கள், சிம்ம வீட்டுக்கு ஐந்து பாவல் தொடர்பு ஏற்படுறது. சூரியன், செவ்வாய், சனி, ராகு, கேது அஞ்சு ஏற்படுறது. இப்போ சனி திசை ஓடிக்கிட்டு இருக்கு. பலப்படி அப்படி கிரகம் அமைஞ்சிருக்கு. இது மட்டும் போதுமான்னு கேட்டால் துணை விதிகள் பார்ப்போம் பாருங்கள். பொதுவாகவே சிம்மத்தில் சனி இருந்து திசை வந்துட்டா தந்தை குறைவார், அப்பாவுக்கு ஆகாது, அப்பாவுக்கு ஆகாது, அது அப்பா தெரி சொத்துக்கு ஆகாது. ரெண்டுமே இவங்க அப்பா இறந்துட்டார் சனி சந்தோன்னு சனி புத்திலேயே அப்பா தெரி சொத்தும் கைவிட்டு போயிடுச்சு. அண்டு அடுத்து பாருங்கள், எந்த ஒரு ஜாதகத்திலுமே ஒருத்தர் வந்து பொருளாதாரம் போகுதுன்னா தொழில் மூலம் போகும். ஏதோ ஒரு கதை நம்பி ஒருத்தர் ஏமாந்து போகிறது, தொழில் ஆரம்பிக்கிறது, இது மாதிரிலாம் பணத்தை இழப்பாங்க. ஆனால் இவர் பார்த்தீங்கன்னா பத்தாம் அதிபதி சுக்கிரன் அவர் தன் வீட்டுக்கு எட்டில் மறைஞ்சிட்டார். எப்போ கணக்கு வச்சுங்க, எப்போவுமே ஒரு ஜாதகத்துக்கு பத்தாம் வீட்டு வீட்டு அதிபதி தன் வீட்டுக்கு எட்டில் மறைஞ்சு அவர் திசை நடைமுறைக்கு வந்துட்டால் தொழில் ஆஃப் ஆயிரும். அல்லது அவருடைய சாரமற்ற திசை வந்தாலும் தொழில் ஆஃப் ஆயிரும். இவர் பாருங்க, லக்கணத்துக்கு பத்தாம் அதிபதி சுக்கிரன் தன் வீட்டுக்கு எட்டில், அதாவது தனுசில் இருக்கார். சரி, நிற்கிற சாரம் சூரியன் சாரம் வர்க்கோத்தமாயிருக்கார். ஆனால் அவருடைய திசை இல்லை. ஆனால் அவர் சாரமற்ற திசை நடந்துகிட்டு இருக்குது. இப்போ சனீச ஓடிக்கிட்டு இருக்குங்களா? சனீசங்கிறது அவத்தை பூரத்தில் ரெண்டாம் பாதத்தில் இருக்கார். பூரம் ரெண்டாம் பாதத்தில் இருக்கார். அப்போ பத்தாம் அதிபதி தன் வீட்டுக்கு மறைந்து அவரின் சாரமற்ற திசை நடைபெறும் காலத்தில் தொழில் மூலம் பெரும் நிதி இழப்பாருங்கிறதுக்கு இது அற்புதமான ஒரு விதி. அடுத்து பார்த்தீங்களா, சந்திரன் வந்திருக்கலாம். சந்திரன் என்ற வீட்டு அதிபதி எப்போவுமே கணக்கு வச்சுங்க, ராசி அதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் வந்து ராசிக்கு எட்டில் மறைஞ்சு திசை நடத்தக்கூடாது. அப்படி நடத்தினால் ஜாதனுக்கு உயிர் போகும், அல்லது சொத்து போகும். இவருக்கு பாருங்க, மகர ராசி, மகர ராசிக்கு அதிபதி சனி பகவான், அவர் ராசிக்கு எட்டில் திசை நடத்துகிறார். அந்த எட்டாம் இடங்கிறது யார்? சிம்மத்து வீடு. அப்போ சனீஸ்வரன் வந்து அப்பாவையும் இழந்துட்டார், அப்பா திரு சொத்து இழந்தாச்சு. இவர் வந்து தற்கொலைக்கு முயற்சி எடுத்தவர் தான், ஆனால் சாகலை, சொத்து இழந்துருச்சு. மூணாச்சுங்களா? நாலாவது பாருங்க, சுக பாக்கியம் சொல்லக்கூடிய ஒரு கிரகம் ஒரு ஜாதகத்தில், எந்த ஒரு ஜாதகத்திலுமே நாலாம் அதிபதி, ஐந்தாம் அதிபதி, ஒன்பதாம் அதிபதி இந்த மூவருமே ஒன்றுக்கு ஒன்று மறையக்கூடாது. மறைஞ்சிட்டா அது யோகத்தில் இருக்கிற ஜாதகம். இவருக்கு பாருங்கள், சுக நாலு கூடிய செவ்வாய், ஒன்பது கூடிய செவ்வாய் சிம்மத்தில், அவருக்கு ஆறாம் வீட்டில் பஞ்சமாதிபதி, அதாவது குரு. அப்போ ஒம்பது அஞ்சு சட்டாடமாக இருந்தாலும் அதுவும் சிறப்பு கொடுக்காது, செல்வத்தை இழக்கக்கூடிய அமைப்பை கொடுத்துரும். அது ஒன்றும். அடுத்தபடி பார்த்தீங்கன்னா நம்ம முன்ன வழக்கம் வழக்கமாக சொன்னால் சூரியன் வீட்டில் இயற்கை பவரான ச சூரியன் செவ்வாய், சூரியன் விட்டுருங்க, அவர் விட்டுருங்க, சனி செவ்வாய் ராகு அது இருந்து சுபர் பார்க்காம இருந்துட்டா அந்த திசை வந்தாலும் சொத்து இழப்பாங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இன்னொரு முக்கியமான துணை விதி எடுத்துட்டீங்களா? துணை விதி முக்கியமாக ராசிக்கு ஒரு விதி. ராசிக்கு பத்தாம் அதிபதி யாருன்னு பார்த்தா சுக்கிரன், அதாவது மகர லக்கணத்துக்கு பத்தாம் அதிபதி சுக்கிரன். அந்த சுக்கிரன் எங்கே இருக்காருன்னு கேட்டால் லக்க ராசிக்கு பன்னெண்டில் மறைஞ்சிட்டார், அது ஒரு மைனஸ். அப்போ லக்கணத்துக்கு பத்தாம் அதிபதி ராசிக்கு பத்தாம் அதிபதி ராசிக்கு பலன் மறைஞ்சாலும் தொழில் இழப்பு ஏற்படும். அவர் சாரம்பற்ற திசை நடக்குது. இப்போ சுக்கிரனுடைய சாரம்பற்ற சனி பகவான் அவர் இங்கே இருக்கார், எட்டில் இருக்கார். ஆக மொத்தம் பாருங்கள், இவர் சுயதொழில் செய்தால் பொருளை இழப்பார். அதுவும் குறிப்பாக செவ்வாய் வந்து இவருக்கு பாதகாதி ஆனதுனால பூமி தொழில் பயிரக்கூடாது, அதாவது ரியல் எஸ்டேட்டுக்கு போகக்கூடாது, போயிட்டார். ஃபைனான்ஸ் போகக்கூடாது, போயிட்டார். வாகன கிரகம் சுக்கரத்தை வாழ்ந்து அது போ அதுக்கு போ போகக்கூடாது, போயிட்டார். இன்னொன்று பாருங்கள், சூரியனை பாவர் கூட அரசியலுக்கு போகக்கூடாது. இந்த நாலு தப்பையும் செஞ்சார். ஒவ்வொருமே கோடிகளும் பணத்தை இழந்துடுச்சு, இன்று பல கோடி இழந்துட்டார். அதனால தான் அரசனையும் ஆண்டியாக்கும் கிரகம் சொன்ன தலைப்படுறதுக்கு காரணம். இவர் வந்து இன்றைக்கி கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு எண்பது எழுபது கோடிக்கு மேலே பணத்தை இழந்து இப்போ சாதாரணைக்கு வந்துட்டார் என்று கூறி அடியேன் அடிக்க சொல்வது போல் உங்களுக்கு உதாரண ஜாதகத்தோடு ஆதார சுருதி தந்து தருவதில் மகிழ்ச்சியை மகிழ்ச்சி என்று கூறி மீண்டும் அடுத்து சந்திப்போம். நன்றி, வணக்கம்.